கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. யாரையெல்லாமோ பயந்து, மனிதனை பயந்து, மந்திரவாதியை பயந்து, அதிகாரிகளை பயந்து தைரியம் இழந்து நிற்கிற உங்களை பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் ஆலோசனை தருகிறார். நெகேமியாவின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அந்த வேலை நடந்தேறாதபடிக்கு எங்கள் கை சலித்து போம் என்று சொல்லி அவர்கள் எல்லாரும் எங்களை பயமுறுத்த பார்த்தார்கள். ஆதலால் தேவனே, நீர் என் கைகளை திடப்படுத்தி அருளும். அன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே தரிசனத்தோடு நிற்கிற ஒரு தேவ பக்தனும் தேவ பக்தனோடு கைகோர்த்து நிற்கிற ஒரு கூட்ட தேவ ஜனங்களும், இவர்களுக்கு எதிராக துஷ்ட சத்ரு அவர்களை பயமுறுத்தச் செய்து அவள் தைரியத்தை இழக்கச் செய்வதை பார்க்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் தரிசனம் பெற்ற தேவதாசன் தேவ சமூகத்தில் ஜெபித்த ஜெபந்தான், ஆண்டவரே எங்கள் கைகளை திடப்படுத்தி அருளும். என்னை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, துஷ்ட சத்துருடைய தந்திரம் என்னவென்றால் நம்முடைய தைரியத்தை இழக்கச் செய்வது. ஆண்டவராகிய தேவன் யோசுவாவை பார்த்து சொல்லுகிறார், யோசுவாவே பயப்படாதே, திடமனதாயிரு, Be strong and courageous. ஆண்டவராகிய தெய்வம் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு நிருபம் எழுதும் பொழுது இப்படி எழுதுகிறார், உங்கள் பலனுக்கு ஏதுவான தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள். பராக்கிரமசாலி என்று கிதியோனை அழைத்து சொல்லுகிறார், கிதியோனே பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், பராக்கிரமசாலி என்று சொல்லி அவனை அழைக்கிறார். ஆண்டவராகிய தேவனுக்கு ஒருவனை பயன்படுத்த வேண்டும் என்றால் அவன் தைரியம் உள்ளவனாய் இருக்க வேண்டும். சத்துருடைய தந்திரம் நம்முடைய தைரியத்தை இழக்கச் செய்வது. எனவே தேவ பிள்ளைகள் அதை மனதில் அறிந்து தேவ சமூகத்தில் ஆண்டவரே எங்கள் கைகளை திடப்படுத்தியருளும் என்று சொல்லி ஜெபித்து ஜெயம் பெற்று தேவன் உங்களை கொண்டு செய்ய விரும்புவதை இந்த பூமியிலே செய்திட கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவ கிருபை உங்களோடு கூட இருப்பதாக. பயப்படாதிருங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you.